Hello viewers, welcome to பைந்தமிழ் பாவை. செடிகளுக்கு உயிர் இருக்கின்றது என்பது நமக்கு தெரியும். கேட்கும் அறிவும் திறன் இருக்கிறதா? இருக்கிறது என்றே நான் நம்புகிறேன். இதையே நம்மாழ்வாரும் சொல்லியிருக்கின்றார். ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் தெரிந்தவரிடம் புளுமேரியா குச்சிகள் வாங்கி வந்து நட்டு வைத்தேன். மாதங்கள் கடந்தன, ஒன்றுமே தளிர்விடவில்லை. வைத்தபடியே நின்றன கல்லை போல். இடமாற்றி வைப்போமே என்று ஒரு குச்சியை எடுத்து வேறிடத்தில் வைத்தேன். ஆனாலும் அது மசியவில்லை, வாடவும் இல்லை. பச்சை இருந்தது, ஆனால் துளிர்க்கவே இல்லை. நாட்கள் வாரங்களாகி வாரங்கள் மாதங்களானது மிச்சம். ஒரு நாள் மாலையில் தளிர் விடாத குச்சியை கொஞ்சம் கோபமாய் பார்த்தபடி, சும்மாதான், கண்டிப்பாக இனிமேல் இது தளிர் விடப் போவதில்லை, எனவே இதை எடுத்துவிட்டு அந்த இடத்தில் வேறு செடி வைக்கலாம் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டேன். மறுநாள் வேளையில் அதை மறந்தே போனேன். அதற்கு அடுத்த நாள் தோட்டத்தில் நான் கண்ட காட்சி என்னை வியப்பில் ஆழ்த்திவிட்டது. தளிர் விடாத செடி துளிர்விட்டு நின்றது. என்னே விந்தை! நான் மனதுக்குள் நினைத்தது அதற்கு எப்படி தெரிந்தது? நினைத்து கொண்டது அதற்கு எப்படித்தான் தெரிந்ததோ? அதற்கு அடுத்த நாள் தோட்டத்தில் நான் கண்ட காட்சி என்னை வியப்பில் ஆழ்த்திவிட்டது. தளிர் விடாத செடி துளிர்விட்டு நின்றது. என்னே விந்தை! நான் மனதுக்குள் நினைத்தது அந்த செடிக்கு கேட்டிருக்கிறது பார்த்தீர்களா? அது என்ன நினைத்திருக்கும்? ஆகா, தளிர்விட்டு தழைத்து வளருவோம் என நம்பிக்கையுடன் காத்திருந்த இந்த காரிகையை ஏமாற்றலாமோ என நினைத்திருக்குமோ? அப்படித்தான் நினைத்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன். எப்படியோ அதன் மின் கொஞ்சம் கொஞ்சமாக தழைத்து வளர்ந்து இன்று மரமாக மலர்களை சொரிந்து கொண்டு மகிழ்ச்சியுடன் கண்ணுக்கு விருந்தளித்து கொண்டிருக்கிறது. இன்று வரை ஆச்சரியமான நிகழ்வாகவே எனக்கு தோன்றுகிறது. நம்புவதற்கு கடினமாக இருந்தாலும் உண்மை இதுதான். நம்புவதற்கு கடினமாக இருந்தாலும் உண்மை இதுதான். நீங்கள் நம்புகிறீர்களா? சிலர் நம்ப மாட்டார்கள். ஆனால் ஐயா நம்மாழ்வார் செடிகளுக்கு உயிர் இருக்கிறது என ஆணித்தரமாக நம்பி அதை சொல்லியும் வரி வந்தார். எனவே சில அதிசயங்கள் செடிகளிலும் நடப்பதுண்டு. அதை நாம் நம்பித்தானே ஆக வேண்டும். இது முற்றிலும் உண்மை. நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம். தமிழ் மகள் லலிதா.